பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 குறிப்பேடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை வார்த்தை 11. ஆண்டவரே, வலியோனை எதிர்க்கும் வலிமையற்றவனை காப்பவர் உம்மையன்றி எவருமிலர். எங்கள் கடவுளாம் ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைத்து உமது பெயரால் இப்படையை எதிர்க்க வந்துள்ள எங்களுக்கு துணையாக வாரும். ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள், எம் மனிதரும் உம்மை மேற்கொள்ள விடாதீர் என்று மன்றாடினான். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உன்னத பலத்தை தர, உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களை அழைத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோர்வுற்று இருந்த நேரத்திலே எங்களுடைய சோர்வை எடுத்து மாற்றி ஒரு மா வீரனை போல் எங்களுக்கு பலத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனு தினமும் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்க நீர் உமது வார்த்தையை தந்திருப்பதற்காகவும் உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாய், காது இருந்தும் செவிடர்களாய் அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த நேரத்திலே எங்களுடைய மனக்கண்ணை திறந்து எங்களுக்கு செவி திறனை கொடுத்து உம்மை தெளிவாக பார்ப்பதற்கும் ஆண்டவரே உமது குரலை கேட்பதற்கும் எங்களுடைய செவி திறனை நீர் அதிகரித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நல்ல ஒரு பாதுகாப்பு வாழ்க்கை வாழ எங்களை சுற்றிலும் ஒரு பாதுகாக்கும் கேடயமாக நீர் இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அருமை நேசரே, இரக்கத்தின் தெய்வமே, நீர் வலியோருக்கு எதிராக போராடக்கூடிய தெய்வம் இல்லை, நீர் வலிமை இழந்தவர்களுக்கு எதிராக போராடக்கூடிய தெய்வமும் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து புரிந்து இருக்கின்றோம். நீர் எல்லோரையும் ஒரே விதமாக ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம் சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நல்ல வேலை வாய்ப்புகளை பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கின்றீர். உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்திருக்கின்றீர். உம்மை நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கின்றீர். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையுமே நீர் ஆசீர்வதித்து அவர்களை மிகுந்த மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ நீர் திடப்படுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
சோர்வுற்ற வேளையிலே ஆண்டவரே ஒரு பலத்தை தந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை விட்டு வழி விலகி சென்ற நேரத்திலே மீண்டும் எங்களை அரவணைத்தும் உமது மேய்ச்சல் நிலத்திற்கு எங்களை அழைத்து சென்றிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தந்தையர்களுக்காக ஜெபித்த பொழுதும் அவர்களுக்கு நல்ல பலத்தை கொடுத்து வழி நடத்தியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட, இந்த அருமையான வேளையிலும் கூட யார் யாரெல்லாம் கண்ணீரோடு உம்மை தேடி வந்து, நான் பாவத்தில் இருக்கின்றேன், பாவம் என்னை விட்டு போவது இல்லை, மனம் திருந்தி திரும்பி வாழ நான் ஆசைப்படுகின்றேன், ஆனாலும் என்னால் வாழ முடியவில்லை என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. மனம் மாறாமல் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. என் ஆண்டவருடைய பலன் அவர்களோடு கூட இருக்கவும், என் ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்த வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. கல்வாரி சிலுவையிலே நீர் எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டீர். கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக நீர் வேதனையுற்ற மனிதராக இருந்தீர். கெத்செமனி தோட்டத்திலே உமது உடலில் இருந்து இரத்தம் சொட்டக்கூடிய அளவுக்கு நீர் எங்களுக்காக மனதுருகி தந்தை கடவுளிடம் முகமுகமாய் பேசினீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதே போல் நீர் எங்களிடம் பேச ஆசைப்படுகின்றீர். ஆனால் நாங்கள் செய்த பாவங்கள் ஒரு தடை கற்களாக இருக்கின்றன. நாங்கள் செய்த குற்றங்கள் எங்களுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கின்றன. ஏனென்றால் நாங்கள் தான் உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், நாங்கள் தான் உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், நாங்கள் தான் உம்மை சிலுவையில் அறைந்து இருக்கிறோம் என்பதை இந்த நாளிலே நாங்கள் அறிந்து கொள்கிறோம் சுவாமி. ஏனென்றால் பாவம் செய்யக்கூடிய மனிதன் பாவத்திற்கு அடிமை என்பதை புரிந்து கொண்டு பாவத்தில் விழுந்து விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ எங்களுக்கு நல்லதொரு பாக்கியத்தையும் பலத்தையும் கொடுத்திடுவீராக. தகப்பனே, அதிகாலையிலே ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. இந்த நாளிலே நான் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன், என் ஆண்டவரிடம் கேட்பேன், என் ஆண்டவரிடம் பேசுவேன், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். முகமுகமாய் நான் அவரிடம் எல்லாவற்றையும் கேட்டு இந்த நாளிலே நான் பெற்றுக் கொள்வேன் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து தன்னையே அழித்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் உண்டு. தன்னுடைய உலகத்தில் நான் தான் பெரியவன் என்று பெரியவள் என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை பற்றி அறிந்தும் கூட பாவத்தில் விழுந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லோரும் தொடப்பட வேண்டும் அப்பா, எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே, எல்லோரும் உம்மை புரிந்து கொள்ள வேண்டும் தகப்பனே. இந்த நாளிலே என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்ட எல்லோரும் என் ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நாங்கள் வாசிக்க கேட்டோமே, உம் மீது நம்பிக்கை வைத்து உமது பெயரால் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பாதுகாப்பேன் என்று சொன்னீரே. உம் மீது நம்பிக்கை வைத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் தகப்பனே. அவர்கள் எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் அப்பா. ஏசாயா 35வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, தற்கொலை எண்ணத்தோடு வாழ்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தனிமையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கணவனை இழந்து மனைவியை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எதற்காக நான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எனக்கு யார் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அவர்களுக்காக இருக்கிறீர் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு இந்த நேரத்திலே என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அருள் ஆசீர்வாதங்களோடும் நிம்மதியோடும் பாதுகாப்போடும் இருக்க அவர்கள் பழகி கொள்வார்கள். ஆக என் ஆண்டவருடைய கரம் அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். எல்லாவித உடல் பூர்வமான ஆசீர்வாதங்களையும் இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். நோயினால் கூனி குறுகி போய் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எனக்கு இனி வாழ்க்கை இல்லை என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை தொடுவீராக, குணமாக்குவீராக, குணமாக்கும் வல்லமை கடந்து வருவீராக. ஏனென்றால் நீர் அவருடைய நோய்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்திருக்கின்றீர். இந்த நேரத்திலே அவர்கள் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய தொடுதலை உணர்ந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்வார்கள் ஆக. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, கன்னி தாயே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு தாயே, ஒவ்வொரு குடும்பமும் திரு குடும்பமாய் வாழவும் என் அன்பு ஆண்டவருடைய கரத்தில் தவழக்கூடிய பிள்ளைகளாய் மாற நீர் அவர்களுக்காக பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமேன்.